ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த சேனலுக்கு 500 பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஷாப்பிங் போனாக்கா நம்ம வந்து ஒரு பொருள் வாங்குறோம். அந்த பொருள் வந்து எப்படி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹிந்திலையும் தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ நம்ம எந்த ஷாப்பிங் போகிறோம், என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியில் பார்க்கலாம். நான் உங்களுக்கு உதவலாமா அம்மா, அதாவது நான் உங்களுக்கு உதவலாமா அம்மா. இதுக்கு வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா yes can I help you madam, yes can I help you madam. இதுக்கு வந்து ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா ஹாம். இந்த ஹாம்ங்கிறது எஸ், ஹாம்ங்கிறது எஸ். கியா மேம் ஆப்கி மதத் கர் சக்தா ஹை, கியா கியா மைம் ஆப்கி மதத் கர் சக்தா ஹை. இது மேடம் அப்படிங்கிறது கியா மைம் ஆப்கி மதத் கர் சக்தா ஹை. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சக்தா மதத்துங்கிறது பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பு, மதத்துங்கிறது பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பு, ஹெல்ப்னா உதவி. இந்த வேர்டு வந்து நீங்கள் இதில் இந்த சென்டென்ஸில் நீங்கள் இந்த வேர்டு வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். மதத் அப்படிங்கிறது வந்து ஹெல்ப்புங்கிறது, அதாவது ஹெல்ப்புங்கிறதுனா உதவி செய்கிறது, உதவி செய்கிறது. அப்போ இந்த சென்டென்ஸில் மதத்துங்கிற வேர்டு இம்பார்ட்டன்ட் வேர்டு, இந்த சென்டென்ஸில் மதத்துங்கிற வேர்டு இம்பார்ட்டன்ட் வேர்டு. இந்த ஒவ்வொரு சென்டென்ஸுக்கும் ஒவ்வொரு இம்பார்ட்டன்ட் வேர்டை மீனிங் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் இந்த சென்டென்ஸில் மதத்தை எழுதி வச்சுக்கோங்க. ஹம் கியா மைம் ஆப்கி மதத் கர் சக்தா ஹை மேடம் அப்படிங்கிறது ஹிந்தி மொழியில் இந்த சென்டென்ஸு. நான் உங்களுக்கு உதவலாமா அம்மா, மேடங்கிறது நான் உங்களுக்கு உதவலாமா அம்மா அப்படிங்கிறது. இப்போ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாப்பிங்கில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம போய் கேட்கக்கூடிய ஒரு இது, அதாவது என்னது, போய் நின்னோம்னா நம்ம வந்து என்ன செய்வாங்க, அவங்க வந்து கடைக்காரன் கேட்பாங்க, நான் உங்களுக்கு உதவலாமா அம்மா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுதான் வந்து yes can I help you, yes can I help you, நான் உங்களுக்கு உதவுகிறேன் மேடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க கடைக்காரங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நம்ம வாங்க போகிறவங்க கேட்போம், எனக்கு ஒரு நல்ல சுவர் கடிகாரம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கடையில் நம்ம வாங்க போகிறோம்ல, நம்ம வாங்க போகிறவங்க போய் பேசுகிறது, எனக்கு ஒரு நல்ல சுவர் கடிகாரம் வேண்டும் அப்படின்னு நம்ம கடையில் வந்து ஏதோ ஒரு பொருள் சொல்லி கேட்குறது. இப்போ அது இங்கே ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா I want a nice wall clock, I want a nice wall clock. அதுக்கு ஆங்கிலத்தில் I want a nice wall clock. இப்போ ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா முஜே ஏக் அச்சி தீவார் கடி சாயே, முஜே ஏக் அச்சி தீவார் கடி சாயே அப்படின்னு அர்த்தம். அப்படின்னு இந்த இது பேசுகிறது ஹிந்தி மொழியில். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கொள்ளக்கூடிய வார்த்தை வந்து முஜேனா எனக்கு, ஏக்னா ஒன்று, முஜேனா எக்கு எனக்கு, ஏக்னா ஒன்று, அச்சினா நல்ல, அதாவது நல்ல, தீவார்னா சுவர், அதாவது தீவாருங்கிறது சுவரை குறிக்கக்கூடியது. அந்த சுவர் இருக்குல்ல, அதுக்கு தான் தீவாருங்கிறது. தீவாருங்கிறதுனா சுவர்னு போட்டுக்கோங்க. தீவாருங்கிறது சுவர் அப்படின்னா வால்னா சுவர். அந்த தீவார் என்ற சொல்லுக்கு வால், அதாவது தமிழில் சுவர். அடுத்தது கடினா கடிகாரம், கடினா கடிகாரம், கடிகாரங்கிறது கிளாக்கு, கடிகாரங்கிறது கிளாக்கு. அதாவது கடி, கிளாக், கடிகாரம். இது இந்த வேர்டை நீங்கள் எழுதிக்கலாம். சையனா வேண்டும், சையனா வேண்டும். இது வந்து பேசும்பொழுது செய்ய செய்யங்கிறது, இதுக்கு வந்து சாகியே, இதுக்கு சாகியே. அப்போ எனக்கு ஒரு நல்ல சுவர் கடிகாரம் வேண்டும். இப்போ நம்ம கடையில் போயிட்டு என்ன கேட்போம்? எனக்கு ஒரு நல்ல சுவர் கடிகாரம் வேண்டும். அது ஹிந்தி மொழியில் முஜே ஏக் அச்சி தீவார் கடி செய்யே. அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்க கடைக்காரங்க சொல்லுவாங்க பாருங்கள், எங்களிடம் நிறைய வகைகள் இருக்கின்றன. அந்த கடைக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள்கிட்ட நிறைய வகைகள் இருக்கின்றன அப்படின்னு கடைக்காரங்க சொல்லுவாங்க. அப்போ we have a large variety, we have a large variety அப்படின்னு அது ஆங்கிலத்தில். We have a large variety அப்படிங்கிறது ஆங்கிலத்தில். இது ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா ஹமாரே, ஹிந்தி மொழியில் ஹமாரேனா எங்களிடம், ஹமாரே அப்படின்னா ஹமாரே பாஸ் போத் விவிததா ஹை, ஹமாரே பாஸ் போத் விவிததா ஹை. ஹமாரே பாஸ் அப்படின்னா எங்களிடம், எங்ககிட்ட அப்படிங்கிறது. போத்னா லார்ஜ், அதாவது நிறைய, போத்னா நிறைய, ஆங்கிலத்தில் லார்ஜ். விவிதிதா அப்படின்னா அதாவது பன்முகத்தன்மை. விவிதிதா அப்படின்னா பன்முகத்தன்மை. அந்த பன்முகத்தன்மைங்கிறது பல பொருள் அப்படின்னு அர்த்தம். பல பொருள் இருக்கிறது. ஹைனா இருக்கிறது. ஹமரே பாஸ் போத் விவிததா ஹை, ஹமரே பாஸ் போத் விவிததா ஹை. எங்களிடம் நிறைய வகைகள் இருக்கின்றன, எங்களிடம் நிறைய வகைகள் இருக்கின்றன. அந்த நிறைய வகைகள் அப்படிங்கிறது வந்து தான் ஹிந்தி மொழியில் போத் விவிததா, போத் விவிததா. இதில் நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஹமாரே பாஸ்லாம் ஏற்கனவே நீங்கள் அதை நோட் பண்ணி வச்சுருப்பீங்க. போத்துங்கிறது ஏற்கனவே நோட் பண்ணி வச்சுருப்பீங்க. இதில் வந்து முக்கியமான இம்பார்ட்டன்ட் வேர்டு என்னன்னு சொன்னாக்கா விவிததா. விவிததா அப்படின்னா பன்முகத்தன்மை, அதாவது பல பொருட்கள் அதில் இருக்கும். கடைக்கு போனால் நம்ம ஒரே பொருளை வச்சுருப்பாங்க, பல பொருள் இருக்குல்ல, அது போல் அதை தான் வந்து ஹிந்தி மொழியில் விவிததா, ஹிந்தி மொழியில் விவிததா. இப்போ இதில் வந்து நீ நோட் பண்ணக்கூடிய வார்த்தை விவிததா. ஹமாரே பாஸ் போத் விவிததா ஹை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வந்து அந்த கடைக்காரங்க சொல்லுவாங்க, இங்கே பாருங்கள் இந்த கண்ணாடி பெட்டியில் இருக்குது, இங்கே பாருங்கள் இந்த கண்ணாடி பெட்டியில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதை வந்து இங்கிலீஷில் please look here, please look here, இங்கே பாருங்கள், இங்கே in this showcase, in this showcase, please look here in the showcase, இந்த கண்ணாடி பெட்டியில் பாருங்கள்.
இந்த கண்ணாடி பெட்டியில் பாருங்கள். கிருபையா யகம் தேக்கேம், கிருபையா யகம் தேக்கேம் is showcase ma'am. Is showcase மேனா இந்த பெட்டியில் பாருங்கள். இந்த பெட்டியில் அதாவது கிருபையாங்கிறது பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை வந்து ஆங்கிலத்தில் ப்ளீஸ், தமிழில் வந்து என்னதுன்னா தயவு செய்து அப்படின்னு சொல். அதாவது இப்போ வந்து ப்ளீஸ்னால் தயவு செய்து அப்படின்னு அர்த்தம் கிருபையனா. அடுத்து தேக்கியம்னா பாருங்கள், தேக்கியம்னா பாருங்கள், ஈஸ்னா இந்த, ஷோகேஸ்னா கண்ணாடி பெட்டியில், கண்ணாடி பெட்டியில் பாருங்கள். இப்போ இந்த சென்டென்ஸில் வந்து நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தைகள் வந்து ஷோகேஸ்னா கண்ணாடி பெட்டி, மேம்னா இல், கண்ணாடி பெட்டியில், கிருபையனா ப்ளீஸ், கிருபையனா ப்ளீஸ், ப்ளீஸ் இங்கே இந்த கண்ணாடி பெட்டியில் பாருங்கள், தேக்கியம்னா பாருங்கள், யகம்னா இங்கே, யகம்னா இங்கே. இப்போ இந்த சென்டென்ஸில் நான் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே நீங்கள் ஒரு நோட்டு போட்டு எழுதி வச்சுக்கலாம். ஒவ்வொரு வேர்டும் நம்ம ஈஸியாக மீனிங் தெரிஞ்சுக்கிட்டால் நமக்கு ஈஸியாக சென்டென்ஸ் மேக் பண்ணி போகிற இடம் எங்கேயா இருந்தாலும் நமக்கு ஹிந்தி ஓரளவு புரிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். அவங்க பேசுகிறது என்னான்னு கூட நமக்கு வந்து அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நமக்கு வந்து ஒரு திறன் இருக்கும். அதனால் வந்து இந்த ஒவ்வொரு சென்டென்ஸ்லேயும் சின்ன சின்ன வேர்டு, அதாவது ஹார்ட் வேர்டு எல்லாத்தையும் நாங்கள் வந்து மீனிங் வந்து தெரிஞ்சு நோட் பண்ணி அதை ஒவ்வொரு வேர்டும் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணி இல்லை ரிப்பீட்டடாக ரைட் பண்ணி ரைட் பண்ணி ரைட் பண்ணி ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணி ஓரல் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு வந்து அந்த ஒவ்வொரு வேர்டும் நமக்கு வந்து மெமரியில் நிற்கும். அப்போ கிருபையா யகம் தேக்கியம் is showcase ma'am, கிருபையா யகம் தேக்கியம் is showcase ma'am அப்படிங்கிறது. இந்த கிருபையா அப்படின்னா நம்ம வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கிருபையானா ஒரு ஐயாங்கிற மாதிரி ஒரு சவுண்டு நம்ம வச்சுருப்போம். ஆனால் ஆக்சுவலாக இந்த வேர்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ளீஸ், இந்த ஆக்சுவல் வந்து ப்ளீஸ், அதாவது ஆங்கிலத்தில் இந்த கிருபையான்ற வேர்டுக்கு ப்ளீஸ், கிருபையான்ற வேர்டுக்கு ப்ளீஸ், ப்ளீஸ்னால் தயவு செய்து, ப்ளீஸ்னால் தயவு செய்து. அப்போ இங்கே அந்த கண்ணாடியில் பாருங்கள், ரிக்வஸ்ட்டாக சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அது நம்ம வாங்க போகிறவங்க என்ன சொல்லுவோம், கேட்போம், கொஞ்சம் இதை காட்டுங்க, கொஞ்சம் இதை காட்டுங்க அப்படின்னு கேட்போம். Please show me this one, கொஞ்சம் இதை காட்டுங்கள், கொஞ்சம் இதை காட்டுங்கள். Please show me this one, please show me this one. கிருபையா முஜே ஏக் திகாவோ, கிருபையா முஜே ஏக் திகாவோ, கிருபையா முஜே ஏக் திகாவோ அப்படின்னு அர்த்தம். இப்போ ஏற்கனவே இந்த கிருபையாங்கிற வேர்டு நீங்கள் நோட் பண்ணி வச்சுருப்பீங்க. இப்போ இந்த சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தைக்கு வந்து திகாவோ அப்படிங்கிறது திகா, திகாவோன்னே இந்த திகாங்கிறத வேர்டை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த திகா என்ற வேர்டு வந்து நோட் பண்ணிக்கலாம். திகா என்றால் என்ன அர்த்தம்னா காட்டுங்கள், அது காட்டுங்கள். இதை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் காட்டுக்கலாம். அங்கே வந்து அந்த பொருள் பேர் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த பொருள் பேரை சொல்லி திகாவோ, அதாவது எப்படின்னா கப்படா திகாவோ, அதாவது உங்களுக்கு பென் திகாவோ, பேப்பர் திகாவோ அப்படின்னு சொல்லி எது வேணாலும் காட்டலாம். அந்த வெஜிடபிள் திகாவோ அப்படின்னு சொல்லி காட்டலாம். எது வேணாலும் உங்களுக்கு வருதோ அந்த வேறு ஹிந்தி நேம் தெரிஞ்சதுன்னா அந்த ஹிந்தி நேமை சொல்லிவிட்டு திகாவோ அப்படின்னு சொல்லி நீங்கள் காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டு சொல்லலாம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த கிருபையா முஜே ஏ திகாவோ. இதில் திகா மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்போ திகா என்றால் காட்டுதல், காட்டுங்கள். ஒரு கடையில் போய் நம்ம என்ன செய்வோம், பொதுவாகவே என்னென்ன இருக்குன்னு சொல்லி வெரைட்டி எல்லா வெரைட்டியும் கொஞ்சம் எங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுங்க, கொஞ்சம் எல்லா வெரைட்டியும் எதை எல்லாத்தையும் கொஞ்சம் காட்டுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லி கேட்போம். ஒரு வெரைட்டி காட்டினோடனே நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துட மாட்டோம் எந்த ஒரு பொருளும். அதுபோல் நம்ம எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் கூடயுமே அந்த பொருளுடைய வெரைட்டிஸ் என்னென்னலாம் இருக்குதுன்னு சொல்லி தான் நம்ம காட்டுவோம். அப்படி இருக்கும்போது இதில் வந்து என்ன சொல்லி சென்டென்ஸ் வந்து நம்ம தமிழில் வந்து கொஞ்சம் இதை காட்டுங்கள், please show me this one அப்படின்னு சொல்கிறது. கிருபையா முஜே ஏ திகாவோ, கிருபையா முஜே ஏ திகாவோ அப்படின்னு சொல்லி நம்ம ரிக்வஸ்டடாக ஒரு இடத்துல நம்ம பார்த்துட்டோம், எக்ஸ்ட்ரா இருக்குது வெரைட்டி இருக்குன்னா அதை காட்டுங்கன்னு நம்ம சொல்லி அந்த இடத்த குறிப்பிட்டு நம்ம இதை காட்டுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம காட்டுறது. அடுத்தது பார்த்திங்கன்னா மூன்றாவது வரிசையில் உள்ள நான்காவது அப்படின்னு சொல்லி கேட்போம். நம்ம பார்த்துட்டு எதுமா வேணும்னு கடையில் கேட்பாங்க. நமக்கு மூன்றாவது வரிசையில் உள்ள நான்காவதாக காட்டுங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா மூன்றாவது வரிசையில் உள்ள நான்காவது அப்படின்னு சொல்கிறது. மூன்றாவது வரிசையில் உள்ள நான்காவது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் the fourth in the third row, the fourth in the third row. அதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஹிந்தியில் தீஸ்ரீ, அதாவது தீஸ்ரீனா மூன்றாவது, தீஸ்ரீ வங்கித் மேம் சௌத்தா, தீஸ்ரீ வங்கித் மேம் சீதா. இதில் வந்து நீங்கள் இந்த சென்டென்ஸில் சௌத்தானா நான்காவது, அதாவது தேர்டு ரோ, பங்கித் மே சௌத்தா. அதாவது இந்த சென்டென்ஸில் நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தைகள் பற்றி பார்த்தீங்கன்னா சௌத்தானா நான்காவது, சௌத்தானா நான்காவது, பங்கித்மேனா இதில் வந்து நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தைகள் வந்து தீஸ்ரீனா மூன்றாவது, பங்கித்னா வரிசையில், அதாவது பங்கித் மேம் அப்படின்னா வரிசையில், தீஸ்ரீ இதில் நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தை ஒவ்வொரு சொல்கிறோம் பாருங்கள். தீஸ்ரீ அப்படின்னா மூன்றாவது, அது பங்கித் மேம்னா வரிசையில், பங்கித் மேம்னா வரிசையில். அடுத்து சௌத்தானா நான்காவது, சௌத்தானா நான்காவது. இப்போ இதில் அந்த சென்டென்ஸில் நீங்கள் மூணு வேர்டும் எழுதி வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து பேச வருது புரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆம் நிச்சயமாக அப்படின்னு சொல்லி கடைக்காரன் சொல்லுவான். ஆம் நிச்சயமாக, சாரி சொல்லுவான்னு சொல்லிட்டேன், கடைக்காரன் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லணும். இப்போ வந்து ஆம் நிச்சயமாக, yes of course, yes of course அப்படின்னு சொல்கிறது. ஹாம் பில்குல், ஹாம் பில்குல் அப்படிங்கிறது. இப்போ அந்த கடைக்காரங்க என்ன சொல்கிறாங்க, ஆம் காட்டுறேங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆம் நிச்சயமாக நான் காட்டுறேங்க, நிச்சயமாக அப்படின்னு சொல்லுவாங்க. Yes of course, yes of course. இதுக்கு ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஹாம்ங்கிறது எஸ், ஹாம்ங்கிறது எஸ். இப்போ வந்து இந்த பில்குல்ங்கிறது பார்த்திங்கன்னா, இந்த பில்குல் அப்படின்னா நிச்சயமாக, பில்குல்மன்னா நிச்சயமாக காட்டுறேன். ஹாம் பில்குல் ஆப்கோர்ஸ், ஹால் பில்குல் ஆப்கோர்ஸ், பில்குல்ங்கிறது நிச்சயமாக.
அடுத்தது பார்த்திங்கன்னா இது டைட்டானோடது அப்படின்னு சொல்லி கடைக்காரங்க சொல்லுவாங்க. இது டைட்டானோடது அப்படின்னு சொல்லுவாங்க. This is Titan, this is Titan அப்படிங்கிறது. அது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஹிந்தியில் வந்து ஏ டைட்டான், ஏ டைட்டான். இந்த ஏக்குங்கிறது பார்த்தீங்கன்னா என்னென்ன குறிக்கும் அப்படின்னா, இந்த ஏக்குங்கிற வார்த்தைக்கு நம்ம வந்து என்னென்ன போட போகிறோம் அப்படின்னா, இதுன்னு சொல்லலாம், இவன் சொல்லலாம், இவள் சொல்லலாம். அந்த ஏக்குங்கிற வேர்டுக்கு Tamil மொழியில் நம்ம வந்து ஆங்கிலத்தில் திஸ்ஸு, தமிழில் எக்குங்கிற வேர்டுக்கு இவன், இது, இவள் அப்படின்னு சொல்லலாம். இந்த எக்குங்கிற வேர்டை நீங்கள் வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அந்த எக்குங்கிற வேர்டுங்க பார்த்தீங்கன்னா எக்கு, யா எக்கு, யா எக்கு, இந்த வேர்டுக்கு வந்து இது, இட், இட்டு, இது அப்படின்னு சொல்லலாம். திஸ் இது. அப்போ அதுக்கு வந்து இவன், இவள்னு சொல்லலாம். அப்போ ஏக் டைட்டான், ஏக் டைட்டான். அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல கடிகாரம், ரொம்ப நல்ல கடிகாரம், சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ரொம்ப நல்ல கடிகாரம். A very nice watch, a very nice watch, a very nice watch. இதுக்கு ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா போத் அச்சி கடி, போத் அச்சி கடி அப்படிங்கிறது. அச்சின்னா ரொம்ப சிறந்த, நல்ல அப்படிங்கிறது. அச்சி கடினா கிளாக். இந்த கடிங்கிற வேர்டு பார்த்தீங்கன்னா, அந்த கடிங்கிறது பாருங்கள், இந்த ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா காங்கிற வார்த்தை, காங்கிற எழுத்து 4 எழுத்து இருக்குது. அதை வந்து நம்ம ஒவ்வொரு வேர்டும் புரிஞ்சிக்கும் போது எந்த எழுத்து அப்படின்னு சொல்லி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதில் கா வந்து இந்த கா. அடுத்தது பாருங்கள், விலை என்ன. அடுத்தது விலை என்ன, what is the price, what is the price, what is the price அப்படிங்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி மொழியில் ஹீமத் கியா ஹை, ஹீமத் கியா ஹை, ஹீமத் கியா ஹை. இதில் வந்து நீங்கள் நோட் பண்ணி கொள்ளக்கூடிய வார்த்தை அப்படின்னா ஹீமத்தை நோட் பண்ணிக்க. ஹீமத் என்றால் விலை, ஹீமத் என்றால் விலை. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே எழுதியிருக்கிறது பாருங்கள் அப்படின்னு சொல்லி கடைக்காரங்க சொல்லுவாங்க. இங்கே எழுதியிருக்கிறது பாருங்கள் அப்படின்னு சொல்லி எல்லா கடையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ் லிஸ்ட் இருக்கும். எல்லா கடையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ் லிஸ்ட் இருக்கும், அதை நமக்கு காட்டுவாங்க. அப்போ அந்த கடைக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா இங்கே எழுதியிருக்கிறது பார், இங்கே எழுதியிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது ஆங்கிலத்தில் it's here on the tag, it's here on the tag, it's here on the tag. அது ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா ஏக் தேக் ஃபர் ஹை, ஏக் தேக் ஃபர் ஹை அப்படிங்கிறது. அந்த ஏக் தேக் ஃபர் ஹைனா அதாவது வந்து இது இங்கே இருக்கிறது, இது மீது, இதன் மீது இருக்கிறது, அதன் மீது, அதாவது ஆந்தனா மீது, ஃபர்னா மீது. அடுத்து பார்த்திங்கன்னா 800 ரூபாய் மட்டும் அப்படிங்கிறது ஹிந்தி மொழியில். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா 800 rupees only, 800 rupees only, 800 ரூபாய் மட்டும், 800 rupees only. இதுக்கு வந்து ஹிந்தி மொழியில் மாத்ரா ஆட், மாத்ரா ஆட் சௌ ரூபாயே, மாத்ரா ஆட் சௌ ரூபாயே அப்படிங்கிறது. அப்படின்னா மாத்ரா ஆட் சௌ என்றால் என்னென்னா, மாத்ரா ஆட் சௌனா 800, அதாவது மாத்ரா ஆட் சௌ அப்படின்னா ஆட்னா 8, சௌனா 100, ஆட் சௌனா 100, மாத்ரா ஆட் சௌ ரூபாயே அப்படின்னா ஒன்லி, அதாவது 800 ருபீஸ் ஒன்லி, அதாவது 800 ரூபாய் மட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா உத்தரவாதம் ஏதாவது இருக்கா? எந்த பொருள் எடுத்தாலும் நம்ம வந்து என்ன செய்வோம்? குவாலிட்டி, அதாவது குவாலிட்டியாக பார்ப்போம், அதை வந்து கேரண்டி பார்ப்போம். எல்லா இதுக்குமே நம்ம குவாலிட்டி இருக்கா, இதுக்கு வந்து நல்ல குவாலிட்டி இருக்கா, இதுக்கு நல்ல கேரண்டி எத்தனை இயர் இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் பார்ப்போம் இல்லையா? அது போல் நம்ம வாட்சிக்கு வந்து நம்ம கேட்குறோம், உத்தரவாதம் ஏதாவது உண்டா? Is there any guarantee, is there any guarantee அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் இதே இங்கிலீஷ் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா கியா இஸ்கி கொய் கேரண்டி ஹை. இப்போ கொய்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு ஏதாவது அப்படின்னு சொல்கிறது. ஏதாவதுன்னா நம்ம வந்து யார் பேரையோ பார்த்து அந்த பேரை சொல்லி அந்த பேர்காரங்க இங்கே இருக்காங்களா, அதாவது ரமேஷ் கொய் ஹை அப்படின்னு கேட்போம், இல்லை இதர் கொய் நை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அதுபோல் கியா இஸ்கி கொய் கேரண்டி ஹை, கியா இஸ்கி கொய் கேரண்டி ஹை, கியா இஸ்கி கொய் கேரண்டி ஹை. இதில் நோட் பண்ணக்கூடிய வார்த்தை பார்த்தீங்கன்னா கேரண்டி, அதை வந்து கொய் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. கொய் என்றால் ஏதாவது, கொய் என்றால் ஏதாவது. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்துட்டு சரி நான் இதை வாங்கி கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்க போகிறவங்க சொல்லிவிடுவோம். ஏதோ செலக்ட் பண்ணி ஒன்று வாங்கிக்கிறேன், இதை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவோம். Okay I will buy this one, okay I will buy this one, நம்ம இதை வாங்கிக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன், okay I will buy this one. அதுக்கு வந்து ஹிந்தி பார்த்தீங்கன்னா ஹிந்தி மேலே டீக்கை சரி, டீக்கைனா சரி. இந்த டீக்கைங்கிற வேர்டை எடுத்து எடுத்து எழுதி சரின்னு போட்டுக்கோங்க. அடுத்தது மை இசே கரிதுங்கா, மை இசே ஹரிதுங்கா. மைம்னா நான், மைம்னா நான், இசேனா இதை, இசேனா இதை. ஹரிதுங்கா அப்படின்னா வாங்குதல். கப்படா ஹரிதோ, அதாவது வெஜிடபிள் ஹரிதோ, நமக்கு என்ன தோணுதோ ஜுவல்ஸ் ஹரிதோ அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஹரிதோ என்றால் வாங்குதல், ஹரிதோ என்றால் வாங்குதல். அது ஆங்கிலத்தில் பை, தமிழில் வாங்குதல், வாங்குதல். அப்போ ஹரிதுங்கா அப்படின்னா வாங்கி கொள்கிறேன் அப்படிங்கிறது. ஹரிதுங்கா அப்படின்னா வாங்கி கொள்கிறேன், ஃபியூச்சர் டென்ஸ் மாதிரி இருந்ததுன்னா வாங்கிக் கொள்கிறேன், ஹரிதுங்கா அப்படிங்கிறது. டீக்கை மைம் ஈசே ஹரிதுங்கா, டீக்கை மைம் இசே ஹரிதுங்கா. இந்த சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய வார்த்தைக்கு வந்து ஹரிதுங்கா, ஹரிதுங்கான்னா வாங்கி கொள்கிறேன், ஹரிதோ. மறக்காமல் இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தனி.